என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய வணக்கம் நம்ம குடும்ப உறவுகளை எழுந்ததுனால சொல்ல முடியாத வேதனையிலும் வலியிலும் இவ்வளோ நாளாக இருந்தோம் அப்படிப்பட்ட அந்த சூழலில் நம்ம சொந்தங்களின் மனம் பற்றி இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அதனால தான் அவங்களோட சேர்ந்து அமைதி காத்து வந்தோம் ஆனால் இப்படி அமைதி காத்து வந்த நேரத்தில் நம்மளை பற்றி வன்ம அரசியல் வலைகள் அர்த்தமற்ற அவதூறுகள்னு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்மளை பற்றி பின்னப்பட்டன பரப்பப்பட்டன இதெல்லாமே வந்து சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணை கண்டு துடைத்து ஏரியா தான் போகிறோம் பட் அதுக்கு முன்னாடி தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஒரு உரைக்கு ஒரு நாகரிக பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அரசியல் செய்ய விருப்பம் இல்லை அரசியல் செய்ய விருப்பம் இல்லைன்னு அடிக்கடி சொல்ற முதல்வர் நம்மளை குறிப்பிட்டு பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்வதன் வாயிலாக பெருந்தன்மையை பேரளவில் மட்டுமே பேசும் முதல்வர் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்ய முயல்கிறார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க இந்த கரூரோடு சேர்ந்து இந்த அஞ்சாறு மாவட்டத்துக்கு இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள்லாம் நடத்தியிருக்கிறோம் போயிருக்கிறோம் அங்கெல்லாம் இந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் எங்களுக்கு அந்த இடம் கொடுப்பாங்களா மாட்டாங்களா பெர்மிஷன் தருவாங்களா மாட்டாங்களா இப்படியே இழுத்து இருப்பாங்க தான் நாகப்பட்டினத்தில் சொன்னது மாதிரி தான் நாங்கள் ஒரு இடம் செலக்ட் பண்ணி கேட்போம் மக்கள் நல்லா ஸ்பேஷியஸாக நின்று பார்க்குற மாதிரி பட் அவங்க அதையெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு மக்கள் நெருக்கடியோடு நின்று பார்க்குற மாதிரி ஒரு இடத்தை செலக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுப்பாங்க இது வந்து டிஃபால்ட்டா எல்லா இடத்துலையும் இந்த ஒரு ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கும்னு வைங்க அது மட்டும் இல்லை இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் கொடுக்கப்படாத கண்டிஷன்ஸ் பஸ்ஸுக்குள்ளேயே இருந்து பார்க்கணும் மேலே வந்து கை காட்டக்கூடாது இப்படிலாம் ஒரு அதீத கட்டுப்பாடுகளை கொடுத்த உடனே எங்கள் சைட்லேருந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டோம் அது மட்டும் இல்லை தமிழக வெற்றி கழகம் சார்பாக அனைத்து கட்சிகளுக்கும் சமமாக ஒரு முறையான ஒரு பொது வழிகாட்டு முறைகள் எஸ்ஓபிஸ்ன்னு சொல்லுவாங்க அதையும் வழங்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தையும் இருக்கணும் இதுவும் தமிழக மக்கள் உணராமலாக இருப்பாங்க